வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்கால போர்கள் ஆயுத தொழில்நுட்ப போர்கள், ராஜ்நாத் சிங் அறிவிப்பு. வனப்பகுதியில் கமாண்டோக்கள், நக்சலைட்டுகள் துப்பாக்கி சூடு. அமெரிக்க ஏற்றுமதிகளுக்கு மாற்று சந்தைகளை தேடும் India. இந்திய அமெரிக்க வர்த்தகம் ஒப்பந்தம் இனியும் சாத்தியமே, அமெரிக்கா அறிவிப்பு. Pakistan ராணுவ தளபதி அசீம் முனீர் அதிகாரி வெறிபிடித்த சர்வாதிகாரி, விளாசுகிறார் இம்ரான் கான். Pakistan விமானங்களை சுட்டு வீழ்த்த இந்திய கப்பல்களில் லேசர் ஆயுதம். இனி விரிவான செய்திகள். எதிர்கால போர்கள் வெறும் ஆயுத போர்களாக இருக்காது. அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடத்தப்படும் போர்களுக்கு நம் ஆயுதப்படைகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். மோவ் மாவட்டத்தில் அமைந்துள்ள ராணுவ கல்லூரியில் போர் உரையாடல் மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் ராணுவ படைகளின் செயற்பாடுகள், சவால்கள் மற்றும் புதிய போர் முறைகள் தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்தார். அப்போது அவர் குறிப்பிட்டதாவது, சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நவீன தொழில்நுட்ப பயன்பாட்டின் முக்கியத்துவத்தை நிரூபித்தது. எதிர்கால போர்கள் சைபர் தாக்குதல், செயற்கை நுண்ணறிவு, ஆளற்ற விமானம் மற்றும் செயற்கைக்கோள்களை அடிப்படையாக கொண்டு நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். முக்கியமாக நிலம், கடல் மற்றும் வான்வெளியிலிருந்து வெளியே விரிவடைந்த போர்களுக்கு எதிரான தற்காப்பு நடவடிக்கைகள் மட்டும் போதாது. செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஆயுதங்கள், விண்வெளி கட்டளை மையங்கள் மற்றும் முன்முயற்சி உக்திகள் தேவைப்படுவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். மராட்டிய மாநிலம் கட்சிரோலி மற்றும் சத்தீஸ்கர் நாராயண்பூர் மாவட்ட எல்லைக்கரையில் உள்ள வனப்பகுதியில் நக்சலைட்டுகள் நடமாட்டம் இருப்பதாக ரகசிய தகவல் போலீசாருக்கு கிடைத்தது. அதையடுத்து கட்சிரோலி போலீசார் நக்சல் எதிர்ப்பு கமாண்டோ படை மற்றும் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையினரை இணைத்து அந்த பகுதியில் விரைந்தனர். கடந்த 2 நாட்களாக பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினார்கள். நேற்று காலை நக்சலைட்கள் துப்பாக்கி சூடு நடத்துவதை அடுத்து பாதுகாப்பு படையினர் பதிலடி கொடுத்தனர். இருபுறத்திற்கும் 8 மணி நேரம் தொடர்ந்து துப்பாக்கி சூட்டு போரில் சில நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு படையினர் 3 பெண்கள் மற்றும் ஒரு ஆண் உடலை மீட்டனர். மேலும் நவீன ரக துப்பாக்கிகள் மற்றும் வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அந்த பகுதியில் நக்சலைட்டுகளை தேடும் பணி தொடர்கின்றது. அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் ரஷ்யாவுக்கு பொருளாதார ஊட்டம் அளித்து உக்ரைன் போருக்கு ஊக்கமாக உள்ளன என்று கூறி India வுக்கு மட்டும் புதிய வரிகளை விதித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump நிர்வாகம் இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது 25% கூடுதல் வரி விதிப்பதாகவும் இதனால் மொத்த வரி 50% ஆகும் என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. புதிய வரி விதிப்பு நடைமுறை நேற்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. Trump அமெரிக்கா, பிரிட்டன், சீனா, ஜப்பான், தென்கொரியா, ஐரோப்பிய யூனியன் உட்பட நாடுகளுடன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாகவும் இதன் மூலம் பில்லியன்கள் அல்ல டிரில்லியன் டாலர்களை அமெரிக்கா ஈட்டியுள்ளதாகவும் தெரிவித்தார். அவரது கருத்தில் India ஒரு நட்பு நாடாக இருந்தாலும் அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிப்புடன் இருக்கிறது என்று குற்றம் சுமத்தினார். மேலும் India ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் ராணுவ உபகரணங்களை வாங்கிக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதையடுத்து India வின் ஏற்றுமதிகளுக்கு மாற்று சந்தையை தேடும் முயற்சியில் India இறங்கியுள்ளது.
அதன் ஒரு பகுதியாக பிரதமர் மோடி வெளிநாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றார். பிரதமர் நரேந்திர மோடி பின்லாந்து ஜனாதிபதி அலெக்சாண்டர் ஸ்டப்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த கலந்துரையாடலில் இரு நாட்டு உறவு, வர்த்தகம், குவாண்டம் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் சைபர் பாதுகாப்பு உட்பட பல அம்சங்கள் பரிசீலிக்கப்பட்டது. பின்லாந்து ஜனாதிபதி உக்ரைன் போர் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி Trump உக்ரைன் சந்திப்பு விவகாரங்களை பிரதமர் மோடியிடம் பகிர்ந்தார். அதன்படி பிரதமர் மோடி உக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை வழியே தீர்வு காண வேண்டும் என்ற India வின் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினார். India வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் இனியும் சாத்தியமே என்று கூறியுள்ள அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட், உலகின் மிக பெரும் ஜனநாயக நாடான India வும் மிகப்பெரிய பொருளாதார சக்தியான அமெரிக்காவும் மீண்டும் இணைவது இரு நாடுகளுக்கும் சாதகமானது என்று கூறியுள்ளார். அவர் மேலும் கூறிய போது, India மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவு தற்போது பல்வேறு காரணங்களால் சிக்கலாக உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இரு நாடுகளும் வர்த்தக, பொருளாதார மற்றும் பாதுகாப்பு தொடர்பான ஒத்துழைப்பை விரிவுபடுத்த முயன்றிருந்தாலும் சமீபத்தில் சில பரஸ்பர கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. கடந்த ஜூன் மாதத்தில் India முதல் நாடாக அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் நிறைவேறும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் முக்கிய முன்னேற்றங்களில் சில நடைமுறைகள் தடைப்பட்டு விட்டன. இந்த நிலைமை இரு நாடுகளின் பொருளாதார மற்றும் உலக அரசியல் நிலைப்பாட்டுக்கு சிக்கல்களை உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் வர்த்தக ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான ஒத்துழைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் முன்னகரும் வாய்ப்பு உள்ளது என்று அவர் கூறினார். Pakistan இன் முன்னாள் பிரதமரும் Pakistan டெக்ரி இ இன்சாப் PTI கட்சியின் தலைவர் இம்ரான் கான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கி சிறையில் உள்ள நிலையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். சிறையிலிருந்து வெளியேற்றுள்ள அறிவிப்பில் கான் ராணுவ தளபதி அசீம் முனீரை அதிகாரம் வெறிபிடித்தவர் என்றும் Pakistan இல் மோசமான சர்வாதிகாரத்தை நிலைநாட்டியவர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மே 9 வன்முறை சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்டார் என்றும் CCTV காட்சிகள் திருடப்பட்டுள்ளதாகவும் கான் தெரிவித்துள்ளார். இம்ரான் கான் தனிமை சிறையில் கடுமையான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டுள்ளார். 3 மாதங்களில் 3 முறை மட்டுமே ஆலோசனை அனுமதிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் மற்றும் குடும்பத்தினரை சந்திப்பதில் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் தனது மனைவி புஷாரா பேகமும் தனிமை சிறையில் வைக்கப்பட்டு உடல் காயம் அடைந்த நிலையில் கொடுமைகளை எதிர்கொண்டு வருவதாக கூறியுள்ளார். நீதித்துறை அளிக்கப்பட்டது, ஊடகங்கள் மௌனமாக்கப்பட்டுள்ளன மற்றும் காவல்துறை அவர்களை குற்றவாளிகளாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் உண்மையான சுதந்திரத்திற்கான போராட்டத்தை தொடர்வேன் என்றும் அவர் தெரிவித்தார். மே 7 முதல் மே 10 வரை India வுக்கும் Pakistan உக்கும் இடையே 4 நாள் மோதலான ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்திய கடற்படை அதன் ஆளற்ற விமான எதிர்ப்பு திறன்களை வலுப்படுத்துவதில் ஒரு பெரிய நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இந்திய கடற்படை துணை தளபதி வைஸ் அட்மிரல் தருண் சோப்தியின் கூற்றுப்படி நடவடிக்கையை தொடர்ந்து விரிவான மதிப்பீடுகள் இந்திய கடற்படையால் செய்யப்பட்டுள்ளன. மலிவான குறைந்த விலை ஆளற்ற விமானங்களின் கூட்டத்தை எதிர்கொள்ளும் போது நவீன போர்க்கப்பல்கள் பாதிக்கப்படலாம். போர் விமானங்கள் அல்லது ஏவுகணைகளால் ஏற்படும் பாரம்பரிய வான்வழி அச்சுறுத்தல்களை போலல்லாமல் சிறிய ஆளற்ற விமானங்கள் ஒரு தனித்துவமான சவாலை முன்வைக்கின்றன. மில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள விலை உயர்ந்த வான் ஏவுகணைகளை நம்பியுள்ள இந்திய கடற்படை கப்பல்கள் மலிவான செலவழிக்கக்கூடிய ஆளற்ற விமானங்களுக்கு எதிராக இத்தகைய உயர் மதிப்புள்ள ஏவுகணைகளை செலவிட முடியாது. அவற்றின் வரையறுக்கப்பட்ட இருப்புகளை கடுமையாக குறைக்காமல் போரின் செலவு மற்றும் நிலைத்தன்மையில் சமச்சீரற்ற தன்மையினை உருவாக்குகின்றன. இது கடற்படையின் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தாமல் ஆளற்ற விமானங்களை திறம்பட செயலிழக்க செய்யக்கூடிய சிறப்பு ஆளற்ற விமான எதிர்ப்பு அமைப்புகளை அறிமுகப்படுத்துவதற்கான அவசர தேவையை இந்திய கடற்படைக்கு ஏற்படுத்தியுள்ளது. வளர்ந்து வரும் போர் சூழ்நிலைகளுக்கு தயாராக இருப்பதை உறுதி செய்வதற்காக ஆபரேஷன் சிந்தூரிலிருந்து பாடங்கள் கோட்பாடு, தொழில்நுட்பம் மற்றும் செயற்பாட்டு நிலைகளில் இணைக்கப்படுகின்றன என்று வைஸ் அட்மிரல் சோப்தி கூறினார். Pakistan இன் ஆளற்ற விமானங்களை கடலில் சுட்டு வீழ்த்துவதற்கு இந்திய கடற்படை கப்பல்களில் லேசர் ஆயுதங்களை பொருத்தும் முடிவை இந்திய கடற்படை எடுத்துள்ளது. ஆளற்ற விமான எதிர்ப்பு முயற்சி என்பது பரந்த நவீனமயமாக்கல் திட்டத்தின் ஒரு பகுதி. லேசர் ஆயுதங்கள் குறைந்த செலவில் Pakistan இன் ஆளற்ற விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடியவை. லேசர் ஆயுதங்களை தவிர இந்திய கடற்படை கப்பல்களில் இருந்து கப்பல் மற்றும் நில இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டு நீண்ட தூர தாக்குதல் ஆயுதங்களையும் ஆராய்கின்றது இந்திய கடற்படை. இத்தகைய முன்னேற்றங்கள் எதிர்கால மோதல்களில் India விற்கு நீட்டிக்கப்பட்ட அணுகலையும் நெகிழ்வுத்தன்மையையும் வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆபரேஷன் சிந்தூரின் பகுப்பாய்வு பல செயல்பாட்டு கட்டாயங்களை முன்வைத்தது. அவை பல அடுக்கு குறைந்த விலை வான் பாதுகாப்பு அமைப்புகளின் தேவை, Pakistan இன் ஆளற்ற விமானங்களை செயலிழக்க வைப்பதற்கு இந்திய கப்பல்களில் லேசர்கள் அல்லது உயர் சக்தி மைக்ரோவேவ் அலைகளை வெளிப்படுத்தும் ஆற்றல் ஆயுதங்களின் ஒருங்கிணைப்பு, ஆளற்ற விமானங்களை நெரிசல் செய்ய அல்லது கட்டுப்படுத்த மின்னணு போர் தொகுப்புகளை விரைவாக பயன்படுத்துதல். இந்திய கடல் பிராந்தியம் IOR இந்திய கப்பல்களுக்கு இந்த தாக்குதல் திறன்கள் குறிப்பாக முக்கியமானவை. அங்கு இந்திய கடற்படை கப்பல்கள் தொடர்ந்து Pakistan கண்காணிப்பு ஆளற்ற விமானங்கள் மற்றும் சாத்தியமான திரள் ஆளற்ற விமான தாக்குதல்களை எதிர்கொள்கின்றன. கடற்படை முன்னேறும் போது இந்த அணுகுமுறை ஆளற்ற விமானங்களை போன்ற குறைந்த விலை வான்வழி அச்சுறுத்தல்களை செயலிழக்க வைப்பது India வின் கடல்சார் நிலைப்பாட்டின் மூலக்கல்லாக அமையும்.